நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை அறுவடை பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு ஒரு பாதிப்பு வருதுன்னா அது நீங்கள் உருவாக்கணும்னு முதல்ல புரிஞ்சுங்க. யாரோ செஞ்சது, ஏதோ ஒரு பேய் செஞ்சிச்சு, கெட்ட சக்தி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் செய்வது கெட்ட எண்ணத்தை கொண்டு செய்யும்போது அந்த விளைச்சல் கெட்டதாக வரும், புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது பயப்படுங்கள், எனக்கு கெட்டது வேண்டாம் என்றால் கெட்டது நான் செய்யக்கூடாது. இதுதான் விதி. இறைவன் விதித்ததாகும். விதின்னு சொன்னால் இறைவன் விதித்தது. நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டது. அவர்கள் அவர் அவரவர்கள் சம்பாதிப்பது சம்பாதிப்பது யாரும் யாருக்கும் தரதில்லை, யாரும் செய்வதில்லை. எனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நான் சம்பாதிச்சது. இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, யார் ஒருத்தரும் என்னுடைய உடம்புக்கு தான் கஷ்டத்தை கொடுக்க முடியும், மனசுக்கு இல்லை. என் மனமும் என் உயிரும் என்னுடைய ஆன்மாவும் என்னுடைய இறைவனுடைய கட்டளை இல்லை. உங்களால் அதிகபட்சமாக உடலை ஒரு கேடு உருவாக்க முடியும். இறைவன் அதுவும் அனுமதித்தால், ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய இறைவன் உங்களை அனுமதித்தால், உங்களுக்கு அனுமதித்தால் அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருபோதும் தவறு செய்வதில்லை. நன்மையை தவிர அவன் நாடுவதில்லை. புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவனிடமிருந்து ஒன்று வருகிறது என்றால் அது நன்மையை தவிர இல்லை. எந்த கஷ்டமும் கிடையாது உங்களுக்கு.